2026 ரிஷபராசி இந்த லாபசனி காலகட்டத்தில் என்ன உளவியல் மாற்றங்களை அவங்க எடுத்துக்கணும் மேம்?
இன்வெஸ்ட்மெண்ட் மேலே ஆசை வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பணத்தை பெருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் மணி மைண்டடாக பணத்தை பற்றின ஒரு நாலேஜோட மூவ் ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பிளான் பண்ணி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் லேக் ஆக தான் செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப வருஷமாக ப்ரொமோஷன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ப்ரொமோஷன் அண்ட் இன்க்ரிமெண்ட் இந்த ரெண்டுமே கிடைக்கக்கூடிய வருடம். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிற போது இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். ஹெல்த் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குது, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரிஷபராசிக்காரங்க அதிகமாக ஆட்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 2026 குறிப்பாக இந்த சனியினால் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கும், அதுங்களுக்கு வந்து பிடிச்ச ஃபுட்டெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுக்கறது. ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கு பூஜை பண்ணிவிட்டு ஒரு 4-5 கன்னி குழந்தைங்களை, குட்டி குழந்தைங்களை கூப்பிட்டு அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே கூட பிறந்தவங்களை தவிர வேறு யாராவது அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சின்னு நம்ம பழகுறோம் அப்படின்னா.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நாமோட இணைந்த astro Muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ லாபசனி நடந்துட்டு இருக்கு மேம். இந்த 2026 காலகட்டத்தில் லாபசனினால் அவங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? 2025 sani peyarchi ஆயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சனியோட தாக்கம் அதிகரிக்கும் மிட் பாயிண்ட் ஆஃப் 26ல். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கலாம். லாபசனி வந்தாலே லாபம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கொஷின் வருதுங்க மேம். ஸோ ரிஷபத்துக்கு அது உண்மையாங்க மேம்?
கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் ரிஷபராசிக்கு. ஏன்னா 2026 லாபஸ்தானம் 25லேருந்தே லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு பீக் டிகிரிஸ்குள்ளெல்லாம் சனி போக போகிறாரு. பொதுவாகவே 3, 6, 11 அப்படிங்கிறது சனிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான பிடிச்ச இடங்கள். அங்கே உட்காருக்கும்போது சனி வந்து நல்லதாக தான் செய்வார் மேக்ஸிமம். ஸோ அந்த வகையில் தனக்கு ரொம்ப பிடிச்ச உபஜயஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி இருக்கும்போது ரிஷபராசிக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பாரு. அது இவங்க செய்கிற பிஸ்னஸில் இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கலாம், இல்லை கணவன் மூலமாக இருக்கலாம், மனைவி மூலமாக இருக்கலாம், ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக இருக்கலாம். ஸோ அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து வேரி ஆகும். ஆன் the whole ரிஷபராசிக்காரங்க இந்த சனி பயிற்சியில் குறிப்பாக 2026 25 விட சில இடங்களில் லாபங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம்.
2026 ரிஷபராசி இந்த லாபசனி காலகட்டத்தில் ஒரு உளவியல் மாற்றத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்லபடியாக இருக்கும். அந்த லைஃப் வந்து இந்த வருஷம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பாங்கன்னா என்ன உளவியல் மாற்றங்களை அவங்க எடுத்துக்கணுங்க மேம்?
ரிஷபராசிக்காரங்க இந்த 2026 இந்த லாப சனி இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்க நீங்கள் என்ன பண்ணணும்? ரிஷபத்துக்கு வந்து பொதுவாக ஒரு பேட்டர்ன் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா சம்பாதிப்பாங்க, அது பேங்க் பேலன்ஸாக இருக்கும், அல்லது எஃப்டியாக போடுவாங்க, இல்லை ஆர்டியாக போடுவாங்க. ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட், எஸ்ஐபினாலே கொஞ்சம் பயப்படக்கூடிய ஒரு ஆட்கள் தான். பணத்தை வந்து நான் பத்திரமா வச்சுக்கிறேனே, சேஃபாக வச்சுக்கிறேனே, எதுக்கு எங்கேயாவது போய் நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. அதே மாதிரி பிளான் பண்ணி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் லேக் ஆக தான் செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதிங்கிறவர் புதன்.
ஸோ இரட்டைத்தன்மை உடைய கிரகம், எதையுமே நம்ப மாட்டாங்க பெருசாக. அதுவும் இல்லாமல் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும்னு நினச்சிட்டு அந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஒரு வழிமுறைகளை வந்து இவங்க இவ்வளோ நாளும் எடுக்காமல் இருந்திருப்பாங்க. லாபஸ்தானத்தில் சனி வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் மேலே ஆசை வரும். ஸோ இவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணாதவங்க கூட நம்ம அதை பண்ணலாமோ, நம்ம ஒரு மாதிரி லேக் ஆகிட்டு இருக்கோமோ, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃப்ளரிஷ் ஆகலாமோ அப்படிங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பணத்தை பெருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் மணி மைண்டடாக பணத்தை பற்றின ஒரு நாலேஜோட மூவ் ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த லாபசனி காலகட்டத்திலையும் ஒரு சில உறவுகளால் பிரச்சனை வரும், இல்லை இந்த ராசி இருக்கக்கூடிய நபர்கள் பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னா 2026 யாரிடம் கவனமாக இருக்கணும் மேம்?
2026 ரிஷபராசிக்காரங்க பொதுவாக இந்த சனியை வச்சு பார்க்கும்போது அண்ணன் அக்கா அப்படிங்கிற உறவில் யாரையாவது கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒன்று உங்கள் கூட பிறந்த அண்ணா அக்காவாக இருக்கலாம், இல்லை அண்ணன் அக்காங்கிற உறவில் நீங்கள் யாரையாவது கூப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். பொதுவாகவே கூட பிறந்தவங்களை தவிர வேறு யாராவது அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சின்னு நம்ம பழகுறோம் அப்படின்னா அந்த உறவில் நம்ம கூட பிறந்தவங்கள அளவுக்கு நம்ம நம்பக்கூடாதுங்கிறது பொதுவான ஒரு விஷயம். இது ஒரு பொதுவான சைக்காலஜி தான். என்னன்னா நம்மளுடைய சொந்த அண்ணனோ அக்காவோ கூப்பிடுற அண்ணா அக்காவாக மாற முடியாது. ஸோ எல்லாருமே ஒரு காரண காரியத்துக்காகத்தான் நம்ம பழகுவாங்க. அப்போது இந்த அண்ணன் அக்கா இந்த மாதிரியான உறவுகள் மூலமாக ரிஷபத்துக்கு சில பண பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர் அவங்க ஒரு பணம் கேட்டு நீங்கள் கொடுக்கலாம், கொடுக்குற பணம் உங்களுக்கு திரும்ப வராமல் இருக்கலாம், இல்லை அவங்க சொல்லி ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அது போய் ட்ராப் ஆகலாம். அதனால் இந்த உறவு முறையில் நீங்கள் யார்ட்டையாவது பழகுறீங்கன்னா பண விஷயத்தில் அவங்கக்கிட்ட இந்த வருஷம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும்.
2026 ரிஷபராசி நேயர்களுக்கு சனியின் பார்வைகள் அடிப்படையில் ஒரு பலன் இருக்கும் அப்படின்னா இந்தந்த இடங்களை பார்க்குறாங்க, இதுக்கு இப்படி பலன் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
சனி 2026ஆம் ஆண்டில் 25ல இருந்தே ரிஷப ராசி 1ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை 8ஆம் இடத்தை பார்வை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இங்கே ராசியவே சனி பார்க்கறதுனால என்னதான் சம்பாதிச்சாலும் ஒரு மாதிரி ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகலான்னா கூட போகணுமா, 4 பேரை ஃபேஸ் பண்ணுமா, க்ரீட் பண்ணுமா, அங்கெல்லாம் போலி நடிப்பு தானே, வாங்க வாங்கன்னு நம்ம சும்மா சிரிச்சுட்டே கேட்குறோம், உண்மையாக மனசாரமாக கேட்குறோம், இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன் போயிட்டு இருப்போமே, இன்றைக்கி வேலையை பார்ப்போமே, அடுத்து என்ன வேலைன்னு பார்ப்போமே, நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோமே, இந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணங்கள் வரும். அது என்னென்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை தனக்குள்ளே வந்திருக்கும். தன்னை வெளிக்கொண்டு வர, தன்னை வெளிக்காட்டிக்க, தனக்கு என்ன பிடிக்குங்கிறத வெளியில் சொல்கிறதுக்கு, இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு கவலைகள் வரும். பையன் பொண்ணு இன்னும் கொஞ்சம் மார்க்ஸ் எடுக்கலாம், ஃப்யூச்சர் எப்படி இருக்க போதோ, நமக்கு ஏதாவது ஒரு நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, இப்படிலாம் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ரிஷபம். 8ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால இவங்களுடைய ஆயுள் பற்றின சில பயங்கள் வரும். சின்ன ஒரு நோய் வந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையோ லைஃப் த்ரெட்டனிங் ஏதாவது வந்துருமா, இந்த மாதிரிலாம் பயப்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026 லாபசனின்னு சொல்கிறாங்க மேம். ஸோ இந்த லாபசனி அப்படிங்கிறது அதிகப்படியான பண வரவை அது சப்போர்ட் பண்ணுமாங்க மேம்?
ஆமாம், கண்டிப்பாக. ரிஷபராசிக்கு 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வந்து சனி உட்கார்ந்துருக்கிறார். இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, நிறைய பணம் வரும்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, அவங்க செய்யக்கூடிய தொழிலை எலாபரேட் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது புது தொழிலை கற்றுக்கிறதா இருக்கலாம். ஏன்னா எப்போவுமே ஒரு தொழிலை நம்ம கற்றுக்குறோன்னா அது எதுக்கு? அதை நாளைக்கு பணமாக மாற்றுறதுக்கு தான். ஒன்று பணம் வரும், அல்லது பணத்தை நீங்கள் அதிகமாக்குறதுக்கான முகாந்திரங்கள் எல்லாம் கிடைக்கும். ஒன்று கான்டாக்ட்ஸ் கிடைக்கலாம், இல்லை பிஸ்னஸ்க்கான பீப்புள் கிடைக்கலாம், பிஸ்னஸை நீங்கள் எலாபரேட் பண்ணலாம், பிஸ்னஸை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணலாம், கிராஷ் கோர்சஸ் முடிக்கலாம். இந்த மாதிரி பணம் நேரடியாகவும் வரலாம், பணத்தை கொடுக்கக்கூடிய கருவிகள், மறைமுக கருவிகளும் உங்கள் கையில் கிடைக்கலாம். அப்போது ஆக மொத்தம் இந்த 2026 அப்படிங்கிறது நீங்கள் பணத்தை சம்பாதிச்சுக்கோங்க, அதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே நான் சொல்லித்தரேன்னு சனி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக ரிஷபராசிக்கு அமையுது.
ரிஷபராசி நேயர்களுக்கு 2026 லாப சனியுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்க போகுது மேம். ஸோ அப்போ தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்குமே லாபம் எந்த அளவு அதிகரிப்பாக இருக்க போகுது, பிஸ்னஸில் வந்து அடுத்தடுத்த முன்னேற்றம் அப்படிங்கிறதுமே இருக்குமாங்க மேம்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு 2026 இந்த சனியின் தாக்கத்தினால பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்க போகுது? நான் தொழில் ஆரம்பித்தது சரிதான் அப்படின்னு மனசு சாந்தப்படக்கூடிய ஒரு வருடமாக ரிஷபத்துக்கு இந்த வருடம் அமையும். ஏன்னா ஒரு தொழிலை அமைச்சிட்டு அந்த தொழில் மூலமாக ஒரு நல்ல லாபம் இல்லையே, அவசரப்பட்டு இதில் இறங்கிட்டோமே. சில பேர்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த தொழிலை தவிர நமக்கு வேறு எதுவும் தெரியாதே, இதுவே நம்ம கை கொடுக்கலன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்போல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க நிறைய ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பிஸ்னஸ் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த 2026 அமைஞ்சிருக்கு. என்ன பொருள் போட்டாலும் அது இரட்டிப்பு லாபமாக கையில் கிடைக்க போகுது. ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ரொட்டேஷனில் போயிட்டே இருக்கும். பிஸ்னஸ்க்கான கடன்கள் நிறைய இந்த வருடம் நீங்கள் அடைப்பீங்க. அப்போது அந்த பிஸ்னஸ் மேலே ஒரு நம்பிக்கை, ஓகே பிஸ்னஸ் நல்ல ட்ராக்ல போகுது, இதே ட்ராக்ல போனோம்னா நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய வருடமாக 2026 ரிஷபத்துக்கு.
2026 ரிஷபராசி நேயர்களுக்கு சனியோடைய பார்வையால் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னெல்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது, வேலை மாற்றம் அப்படிங்கிறதுமே இந்த காலகட்டத்தில் பண்ணலாமாங்க மேம்?
2026 ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப வருஷமாக ப்ரொமோஷன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அந்த கிடைக்கிற வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் நமக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு போயிருந்திருக்கும். நம்ம அதே சீட்டில் உட்காந்து வருத்தப்பட்டுட்டே இருந்திருப்போம். அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் அண்ட் இன்க்ரிமெண்ட் இந்த ரெண்டுமே கிடைக்கக்கூடிய வருடம். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிற போது இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். அது ப்ரொமோஷனாகவும் இருக்கலாம், ப்ரொமோஷன் கம் இன்க்ரிமெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை இன்க்ரிமெண்ட் மட்டுமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை வேலை சரியில்லை, வேலையை நான் மாற்றி தான் ஆகணும்னா ரெஃபரன்ஸ் மூலியமாக ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறது. உங்கள் காலேஜ் சீனியராக இருந்திருப்பார், ரொம்ப வருஷம் கான்டாக்டே இல்லாமல் இருந்திருக்கும். திடீர்னு அந்த கான்டாக்ட் மூலமாக, ஏன்னா சோஷியல் நெட்வொர்க் அப்படிங்கிறது 11ஆம் இடம், Contact மூலியமாக ஒரு தொழில் வேலை, அதில் வந்து ஒரு நல்ல சிறப்பு அதெல்லாமே அமையும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த லாபசனி பார்வையால் எப்படி கிடைக்க போகுதுங்க மேம்?
2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி திருமணத்தை கொடுக்கறத விட மறுமணம் அப்படிங்கிறத நிறைய கொடுப்பாரு. சில பேர் வந்து திருமண வாழ்க்கை சரியில்லாமல் டிவோர்ஸ் அந்த மாதிரியான ப்ராசஸில் உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. செகண்ட் லைஃப் எப்படி அமையுங்கிற பயத்தோடு இருந்திருப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் அந்த மறுமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். ஸோ ரெண்டாவது மாப்பிள்ளையோ பொண்ணோ டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிறதெல்லாம் இந்த 2026 அமையும். ஸோ அவங்க அந்த மறுமணத்தில் இருந்த தம்பதி வந்து குழந்தைகள்லாம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் குழந்தை பிராப்தம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. இல்லைங்க முதல் திருமணமே எங்களுக்கு இன்னும் நடக்கலை அப்படின்னாலுமே இந்த சனி அந்த 7ஆம் இடத்தை கெடுக்க போகிறதும் இல்லை, கொடுக்க போகிறதும் இல்லை. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை தசாபுத்தியை பொறுத்து அந்த விஷயங்கிறது அமையும்.
2026 ரிஷபராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த லாபசனி பார்வையால் குழந்தை பாக்கியம் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
2026ஆம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லாப சனி குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறத கெடுக்கிறாரு. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, அப்போ என்ன கெடுத்துடுவார் அப்படின்னா கண்டிப்பாக சனியுடைய பார்வை அப்படிங்கிறது சில பாதகங்களை பண்ணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமனாக இருக்கிறீங்க, ரிஷபத்தில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்ல சாப்பாடு எடுத்துக்கிறது, நல்ல மெடிசன்ஸ். அதுக்காக யாருமே பயப்பட தேவையில்லை. சனி ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணிட மாட்டார். ஏன்னா இருக்கிற இடம் நல்லா இருக்குது, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. ஜூன் மாதம் வீடு கொடுத்த குரு உச்சமாகறாரு. அந்த சனியை குரு பார்க்குறாரு. இதெல்லாமே நல்லபடியாக குழந்தை டெலிவரி ஆயிரும், அதுலலாம் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் நல்ல சாப்பாடு எடுத்துக்கிறது. ஏன்னா இந்த ப்ரெக்னென்ட் விமனுக்கு கொஞ்சம் ஹீமோக்ளோபின் கவுண்ட் கம்மியாகிறது, டீஹைட்ரேஷன் ஆகிறது, வாட்டர் லெவல் குறையிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள், மெடிக்கல் ப்ராப்ளம்ஸை வந்து இந்த சனி கொடுப்பாரு. நீங்கள் மென்னாக இருக்கும் பட்சத்தில் சில ஹார்மோனல் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதுக்கு சில ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்ஸ் தேவைப்படும். பெரிய அளவில் மருத்துவத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பில்லை. சனிக்கு வீடு கொடுத்த குரு உச்சமாகிறதுனால குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ரிஷபராசினியர்களுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது இந்த 2026 லாபசனியோட தாக்கம் அதிகரிக்கும் போது எப்படி இருக்க போகுதுங்க மேம்?
2026ஆம் ஆண்டு ரிஷபராசினியர்களுக்கு ஹெல்த் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குது? பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரிஷபராசிக்காரங்க அதிகமாக ஆட்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 2026 குறிப்பாக இந்த சனியினால் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்தது, இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை இந்த தொந்தரவே இல்லாமல் இருந்தால் இப்போ திரும்ப இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கு அப்படிம்பாங்க. நாட்பட்ட நோய் ரொம்ப நாள் இல்லாமல் இருந்து திரும்ப ட்ரிகர் ஆகுறது. அதே மாதிரி ஹெரிடிட்ரியாக ஒரு பிரச்சனை வர்றது, அப்பாவுக்கு சுகர் இருந்தால் பையனுக்கு வர்றது, அப்பாவுக்கு நரம்பு பிரச்சனை இருந்தால் பையனுக்கும் வர்றது, ஆன்செஸ்ட்ரலாக வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அலோபதியோட ஆயுர்வேதம் வந்து அதிகமாக கை கொடுக்கும் ரிஷபராசினியர்களுக்கு. ஏன்னா 11 அப்படிங்கிறது நோயிலிருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு இடம். சனி அப்படிங்கிறவர் பொதுவாக பாரம்பரிய மருத்துவத்தை குறிப்பார். ஸோ அதனால் பாரம்பரிய மருத்துவத்துக்கு நீங்கள் போகும்போது நல்ல தீர்வு அப்படிங்கிறது இருக்கும்.
ரிஷபராசினியர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு லாபசனி பார்வை அதிகமாக இருப்பதனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது எதெல்லாம் பண்ணலாங்க மேம்? எதில் பண்ணால் அவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் மேம்?
ரிஷபராசி நேயர்கள் ஒரு லீகலாக எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதன் மூலமாக நல்ல லாபம் இருக்கும். இல்லீகலாக போகக்கூடாது. அதே மாதிரி மைண்ட் கேம், அந்த பிளைண்ட் கேம்னு சொல்லுவாங்க இல்லையா, லைக் இதில் இந்த பணத்தை போட்டால் இந்த வருஷம் வந்து இது கிடைக்கும், இதெல்லாம் வந்து நம்மளோட நம்பிக்கையின் அடிப்படையில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டேனாலும் இது வந்து நல்ல பூம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது சார் ஆர் மேம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை நம்பாமல் கொஞ்சம் கான்ஷியஸாக ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு திங்க் பண்ணி நல்ல ஒரு இடத்துல லீகலாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதன் மூலமாக நல்ல லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எப்போவுமே நான் சொல்லுவேன், சனிங்கிறவர் 11, 12ஆம் இடத்துல இருந்துட்டாரு அப்படின்னாலே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போங்க. அந்த டைமில் அந்த சனி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துலலாம் இருக்கும்போது நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது அந்த இயர்ஸுக்கு அப்புறம் நிறைய பெனிஃபிட்டை கொடுக்கும். அது வந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போய் அது செக்யூர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நாளைக்கு உங்கள் சந்ததிக்கு வரணும்னா அந்த சந்ததிக்கு போய் அவங்க அதன் மூலமாக நல்ல லாபம் அடைவாங்க. சந்ததி சந்ததியாக அதன் மூலமாக லாபம் கிடைக்கும். அதனால் இந்த டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான டைம். சேஃபாக, லீகலாக, கான்ஷியஸாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026 லாப சனியோட அதிகப்படியான தாக்கம் இருப்பதனால இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்?
200% ரிஷபராசிக்காரங்க கடன்லேருந்து வெளியில் வர போகிறாங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிரி. நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கு 6ஆம் இடம் தான் காரணம். உங்களுக்கு எதிரிகள் நிறையா இருக்கிறாங்கனாலும் 6ஆம் இடம் காரணம். ஒரு நோய் இருக்குது, அந்த நோயிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னாலும் 6ஆம் இடத்தோட ஹெல்ப் அப்படிங்கிறது வேணும். அப்போது இந்த 6லேருந்து 6ஆம் இடமா இருக்கிறது என்னென்னா 11ஆம் இடம். ஸோ அப்போ நோயிலேருந்து நிவர்த்தி அப்படிங்கிறது 11னா கடன்லேருந்து நிவர்த்திங்கிறதும் 11 தான். யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க கடன் அடைக்கிறதுக்கு, யார் மூலியமாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும், யாராவது ஒரு யோசனையாவது கொடுப்பாங்க, இதை பண்ணு, கடன் நீ டக்குன்னு அடைச்சிடலாம், பிஸ்னஸில் லாபம் அதிகமாக வரும், ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று அந்த பணத்தை வாங்கி கடன் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறதும் ரிஷபத்துக்கு இருக்குது. அப்போ கடன் அடைக்கிறதுக்கு பலதரப்பட்ட உதவிகள் எல்லா பக்கத்துல இருந்து கிடைக்கிறதுக்கான பிராப்தம் ரிஷபராசிக்கு 2026 இந்த சனி கொடுக்குறார்.
ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு தெய்வ வழிபாடு கொடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் லாப சனியெல்லாம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், எல்லாம் சக்ஸஸ் கிடைக்கணும்னா என்ன தெய்வ வழிபாடு சொல்லலாங்க மேம்?
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும். நான் எந்த தெய்வத்தை போய் சிக்கன் பிடிச்சிக்கிட்டேன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு அப்படிங்கிறது இவங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய கோவில்களில், பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார், யோக நரசிம்மர் இருப்பார். அவருக்கு பின்னாடியே சக்கரத்தாழ்வாரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளம்மன் கோயிலில் இருக்கிறாரு சக்கரத்தாழ்வார். இந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் எந்தெந்த கோயில்களையும் சக்கரத்தாழ்வார் இருக்கிறாருன்னு தெரியுதுன்னா சனிக்கிழமை போய் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செஞ்சுக்கிறதுங்கிறது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றும்.
2026 லாப சனியால் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கணும் ரிஷபத்துக்கு அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு என்ன பரிகாரம் சொல்லலாங்க மேம்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த லாபம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகணும், பல்கி பெருகணும். கொஞ்சம்லாம் வேண்டாங்க, இப்போ தான் வராரு, அடுத்து விட்டோன்னா 30 வருஷம் கழிச்சு தான் வருவார். இப்போவே நாங்கள் சிக்கன் பிடிச்சி ஏதாவது வந்து அவர்கிட்ட எல்லா ஃபேவரையும் வாங்கிடணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிர் தானம் பண்ணலாம், வெண்ணெய் இருக்கு இல்லையா பட்டர், அதை வந்து தானம் பண்ணலாம், ஸ்வீட்ஸை தானம் பண்ணலாம். சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கும், அதுங்களுக்கு வந்து பிடிச்ச ஃபுட்டெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுக்கறது. ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கு பூஜை பண்ணிவிட்டு ஒரு 4-5 கன்னி குழந்தைங்களை, குட்டி குழந்தைங்களை கூப்பிட்டு அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஆர்ஃபன் ஹோமில் கிட்ஸ் இருக்குங்க, குட்டி பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்குறது. சாப்பாடு தான் இல்லை, சாக்லேட்ஸ் பிடிக்குமா சாக்லேட், பலூன் பிடிக்குமா பலூன், டாய்ஸ் பிடிக்குமா டாய்ஸ், ட்ரெஸ்ஸஸ் பிடிக்குமா ட்ரெஸ்ஸஸ், எதை கொடுத்தா அந்த குழந்தைங்க சந்தோஷப்படுமோ அதை கொடுக்குறது நல்லது. பொதுவாக தயிர் வெண்ணெய் தானம் அப்படிங்கிறத ரிஷபம் பண்ணிக்கிட்டாங்க, அதுவும் வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்கன்னா அது இரட்டிப்பு பலன்களை பெற்றுத்தரும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026 லாப சனினால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத விழா வரைக்கும் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். பரமா நன்றிங்க மேம்.
நன்றி சார்.